அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நம்ம தினமும் ஒரு செய்தியை பார்த்து வரோம் ரெகுலராக. இப்போ அதில் ஒரு பகுதியாக நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, இந்த நகைக்கடன் இருக்குல்ல, அது சம்மந்தமாக சின்ன செய்தியை நம்ம சொல்ல விரும்புகிறோம். அதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அது மார்க்க ரீதியில் சரியா அப்படின்னு பார்க்கணும்ல. இப்போ பெரும்பான்மையான மக்கள் என்ன பார்க்குறாங்கன்னா, நம்ம வட்டிக்கு வாங்கி உண்டாதான் தப்பு, வட்டிக்கு நம்ம வாங்கிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அது தப்புங்க. முதல்ல நபிகள் நாயகம் வந்து வட்டியோட எல்லா அம்சங்களையும் தடை செய்கிறாங்க. வட்டிக்கு வாங்குபவர், வட்டிக்கு கொடுப்பவர், வட்டிக்கு சாட்சியா இருப்பவர், வட்டிக்கு கணக்கெழுதுவர், இந்த எல்லா அமைப்பையும் நபிகள் நாயகம் தடை செய்திருக்கிறாங்க. இப்போ வட்டியின் எல்லா அம்சமும் தடை. இந்த சூழ்நிலையில முதல்ல வந்து இந்த வட்டி கடன் வாங்குறோம் பார்த்தீங்களா, மார்க்க ரீதியில தப்பாயிருது. அது போக அறிவுபூர்வமா சிந்தி பார்த்தோன்னா சரியா கேட்டா சரியில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதுல நம்ம என்ன பயனடைகிறோம், ஒன்றும் வேணும் இல்லை. உதாரணத்துக்கு நம்ம ஒரு 10 பவன் நகை வச்சிருக்கோம், ஒரு 10 லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு நகை வச்சிருக்கிறோம்னா நமக்கு தேவை 5 லட்சமா தான் இருக்கும். நம்ம எப்படி தப்பு பண்றோம்னா, அதை போய் இன்னொரு நகைட்டையோ பேங்க்லயோ வட்டி கடையிலையோ தனிநபர்கிட்டயோ அதை அவர் கொடுத்துட்டு நம்ம 8 லட்ச ரூபாய் வாங்கி நம்ம பயன்படுறோம். நமக்கு நம்ம தேவையை பூர்த்தி சொல்லிடுறோம். அது நமக்கு தேவை 5 லட்சமா இருக்குது, ஆனா 8 லட்சம் வந்து வீணாவில் 3 லட்சம் சேர்த்து வாங்கி அதுக்கும் ஏதாவது செலவு பண்ணிடுறோம். நம்ம சேமிப்பு காலியாயிருது. அப்படி இது எப்படி இருக்குன்னா, நான் 10 லட்ச ரூபாய் நான் வச்சிருக்கிறேன், இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்துட்டு அதுல இருந்து 8 லட்ச ரூபாய் வாங்கி இதுக்கு நான் உனக்கு வட்டியும் தந்துடுறேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய மடமையா இருக்குது. அந்த மாதிரி தானே இது. அதனால நம்ம எப்படின்னா, புது புது நகையை நம்ம வரும்பாடுபட்டு வாங்கி சம்பாரிச்சு சேர்த்து வச்சுக்கிறோமே, அந்த நிலையை வந்து முங்கி போற சூழ்நிலை ஏற்பட்டு போகுது. இது எவ்வளவு பெரிய அறிவட்ட வாதம் பாருங்க. அதுக்கு நம்ம சொல்லிக்கொள்ளும் காரணம் என்ன, இது மாதிரி திருப்பி வாங்க முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. வாங்க முடியுமாட்டா அதான் வாங்கலாம். அல்லான்னா அப்போ என்ன கிடைக்காத பொருளா, அது அதை விட நல்ல டிசைன் வாங்கலாம். அதுக்கு போக அந்த ரூபாயை நீங்க சம்பாரிச்ச பிறகு வாங்க முடியும். 8 லட்ச ரூபாயை நீங்க உண்டாக்கி சேமிச்சு வந்த பிறகு தான் திருப்ப முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது நீங்க அதை போய் வாங்காம வேற வாங்கலாமே. அதனால அன்புள்ள சகோதரர்களே, இந்த வட்டி மூலியமா ஏற்படுற பொருளாதாரம் பெருகாது. அதுபோக இது வந்து அறிவுபூர்வமான செயல் அல்ல. வட்டிக்கு கடன் வாங்குவது, நகையை வைத்து வட்டிக்கு கடன் வாங்கி நம் தேவையை பூர்த்தி சொல்வது நம்ம பொருளாதாரத்தை வீணடிக்கிற செயலா இருக்குது. அதுக்கு நம்ம எப்ப பொருளாதாரத்தை வந்து பெற்றுக்கொண்டோமோ அதை வித்து போட்டு புது புது டிசைனா வாங்கலாம் அப்பப்ப. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கப்ப இந்த வட்டிக்கு கடன்ல இருந்து நம்ம தவிர்த்தா தான் நமக்கு அல்லாஹ்வுடைய அருள் வரும், அல்லாஹ்வுடைய பரக்கத் வரும் என்று கூறி வட்டி கடன் வாங்குவது மடமை என்று நம்ம தீர்மானித்து வட்டிக்கு எப்பயுமே போகக்கூடாத சூழ்நிலை நல்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கர்களை என்று பிரார்த்தனையாக நிறைவு செய்கிறேன்.